தம் பலமுடன் சேவை செய்ய கிருபை
தேவன் நமக்கு இந்த மாதத்திலே கொடுத்த ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை எடுத்து நாம் வாசிக்கலாம். யோவான் புஸ்தகம் 14வது அதிகாரம். யோவான் சுவிசேஷம்
14:13.
14வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிங்க.
நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ,
நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ
குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன்.
குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன்.
அதை செய்வேன்.
மறுபடியுமாக,
நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ,
நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ
குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக
குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன்.
அதை செய்வேன்.
ஆமென். இந்த நாட்களிலே ஆண்டவர் தெளிவாக பேசுகிற தேவன், ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் குறிப்பாக பேசுகிற தேவன். இந்த ஜூன் மாதத்திலும் தேவன் உங்கள் நடுவே அவர் தெளிவாக குறிப்பாக பேசுகிற தேவனாயிருக்கிறார். ஆமென். என் ஆண்டவர் அனைத்தையும் செய்து முடிக்கிறவர். எல்லாம் சொல்லுங்க, என் ஆண்டவர் அனைத்தையும் செய்து முடிக்கிறவர். என் ஆண்டவரால் அனைத்தையும் செய்து முடிக்க முடியும். ஆமென். என் ஆண்டவர் சர்வத்தையும் செய்ய வல்லவர். ஆமென். அவர் எல்சடாய், அவர் எல்லாவற்றையும் செய்பவராய் இருந்தாலும், நன்றாக கவனிங்க, அவர் எல்லாவற்றையும் செய்பவராய் இருந்தாலும், அவருக்கு எல்லாவற்றையும் செய்ய முடிகிற காரியங்கள் இருந்தாலும், என் தேவன் இந்த நாட்களிலே குறிப்பாக செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். எப்படி குறிப்பாக செய்கிற தேவனாய் இருக்கிற அந்த நாட்களில் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, எந்த ஜூன் மாதத்திலே என் வாழ்க்கையிலே நீ குறிப்பிட்ட காரியத்தை நீ செய்ய வேண்டும் ஆண்டவரே. Praise the Lord. இந்த நாட்களிலும் கூட நீங்கள் எதற்காக ஜெபிக்கிறீர்களோ அந்த காரியத்தை என் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்லுங்க? ஆமென். ஒரு மனமாய் கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. இந்த நாட்களில் தேவன் தெளிவாக பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, என்னோடு கூட நீர் தெளிவாக பேசுவீரா, என்னோடு கூட நீர் குறிப்பாக பேசுவீரா என்று சொல்லும் பொழுது, இந்த இடத்துல நீங்க எந்த வார்த்தைக்காக எந்த காரியம் நடக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கீங்களோ, ஆமென். ஆண்டவரே, இந்த காரியம் என் வாழ்க்கையில நடக்க வேண்டும், இந்த காரியம் என் குடும்பத்தில் நடக்க வேண்டும், இந்த காரியம் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்டு ஜெபித்துக் கொண்டு இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கீங்களோ, தேவன் அந்த காரியத்தை என் தேவன் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஆமென். மிருக ஜீவன்களை படைக்கும் பொழுது என் தேவன் சொன்னார், மிருக ஜீவன்களை படைக்கும் பொழுது என் தேவன் சொன்னார், பிறப்பிக்க கடவுது என்று சொல்லி என் ஆண்டவர் சொன்னார். நன்றாக கவனிங்க. ஆமென். உதாரணமாக சொல்கிறேன், மிருக ஜீவன்களை படைக்கும் பொழுது என் தேவன் என்ன சொன்னார்? பிறப்பிக்க கடவுது என்று சொன்னார். நன்றாக கவனிக்க வேண்டும். பிறப்பிக்க கடவுது, புலி உண்டாக கடவுது என்று சொல்லவில்லை. கவனிமா, புலி உண்டாக கடவுது என்று சொல்லவில்லை, கரடி உண்டாக கடவுது என்று சொல்லவில்லை, யானை உண்டாக கடவுது என்று சொல்லவில்லை. மொத்தமாக காமனாக தேவன் சொன்னார், பிறப்பிக்க கடவுது என்று சொன்னார். மொத்தமாக பிறப்பிக்கப்பட்டது. ஆமென். மொத்த அனிமல்ஸும் மொத்த காரியங்களும் பிறப்பிக்கப்பட்டது. ஆமென். என் தேவன் மொத்தமாக படைத்து மொத்தமாக விட்டு விடாமல் என் தேவன் என்ன செய்தார்? அதை ஸ்பெசிபிக்காக ஒவ்வொன்றாக பேர் வைக்கும்படியாக, ஒவ்வொன்றாக குறிப்பிட்டு சொல்லும்படியாக என் தேவன் ஒரு காரியத்தை செய்தார். ஆமென். எடுத்து வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 2:9 நினைக்கிறேன். 9 19 நினைக்கிறேன்.
ஆதாம் அதற்கு பெயரிட்டார்.
தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவரிடத்தில் கொண்டு வந்தார்.
ஆமென். ஆமென்.
அந்த
பேரிடும்படியாக என் தேவன் ஆதாமிடத்தில் என்ன செய்தார்? ஒரு பேரிடை நடத்தினார். நன்றாக கவனிங்க. ஆமென். இந்த நாட்களில் கூட தேவன் ஒரு காரியத்தை செய்தார். மொத்தமாக படைத்து அப்படியே விட்டு விடாமல் ஒவ்வொன்றாக குறிப்பிட்டு செய்யும்படியாக என் தேவன் செய்த காரியம் இந்த ஆதாமுக்கு முன்பாக ஒரு பேரடை நடத்தினார். ஹல்லேலூயா. இந்த நாட்களிலும் ஆண்டவரிடத்துல இந்த இடத்துல உட்கார்ந்திருக்கும் பொழுது, ஆண்டவரே, நான் இந்த நாட்களிலே என் தேவன் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். ஆண்டவரே, அந்த குறிப்பிட்ட காரியத்தை என் வாழ்க்கையிலே, என் குடும்பத்திலே, என் சபையிலே நீ நிறைவேற்ற வேண்டும் என்று நீ ஜெபிக்கும் பொழுது என் தேவன் நிச்சயமாக அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாட்களிலே ஒரு காரியத்தை நீங்க புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவரே, என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே, பிரைஸ் ஆண்டவரே, எனக்கு ஆசீர்வதியும், எனக்கு இந்த காரியத்தை கொடும் என்று சொல்லி நீங்க ஜெபிப்பதை பார்க்கிலும், ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்திற்காக நான் ஜெபிக்கிறேன், இந்த காரியம் என் வாழ்க்கையிலே நிறைவேறும் என்று சொல்லி குறிப்பிட்டு ஜெபிங்க. ஆமென். இந்த நாட்களிலே உங்களுடைய ஜெப ஸ்டைலை மாத்துங்க. ஆமென். எதை மாத்தணும்? ஜெப ஸ்டைலை மாத்த வேண்டும். ஆமென். வழக்கம் போல நீங்க ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், பொதுவாக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். என்னை ஆசீர்வதியும், ஆமென், என் குடும்பத்தை ஆசீர்வதியும், என் பிள்ளைகளை ஆசீர்வதியும், சபையை ஆசீர்வதியும், என் தேசத்தை ஆசீர்வதியும் என்று சொல்லி நீங்க இப்படியாக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், இந்த நாட்களிலே உன் ஜெபத்துல ஒரு மாறுதல் வர வேண்டும். ஆமென். உன் ஜெபத்துல ஒரு மாறுதல் வர வேண்டும். உன் வேதம் வாசிப்பதிலே ஒரு மாறுதல் வர வேண்டும். ஆமென். இந்த நாட்களிலே வேதம் வாசிக்கும் பொழுது கடமைக்காக பைபிளை எடுக்கிறோம், ஏதோ ஒரு அதிகாரத்தை எடுக்கிறோம், ரீடிங் பண்ணுகிறோம், அப்படியே மூடிவிட்டு போகிறோம். ஆமென். ஜெபிக்கிறோம். ஆமென். ஏதோ கடமைக்காக 5 நிமிஷம் ஜெபிக்கிறோம். ஆமென். 5 நிமிஷம் ஜெபிக்கிறதே பெருசு. ஹல்லேலூயா. 5 நிமிஷம் ஜெபிக்கிறதே பெருசு. சிலர் ஒரு நிமிடம் ஜெபிக்கிறார்கள். ஆமென். சிலர் அது கூட ஜெபிக்கிறது இல்லை. ஹல்லேலூயா. இந்த நாட்களில் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, ஆண்டவரே, என் ஜெப நேரத்தை ஆண்டவரே, நான் ஜெபிக்கும் முறையை ஆண்டவரே, நான் எதற்காக ஜெபிக்க வேண்டும், எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், அதற்கு கற்றுத்தாரும் ஆவியானவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரோட சீஷர்கள் கேட்கிறாங்க, ஆண்டவரே இயேசுவே, எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாரும் ஆண்டவரே. ஆமென். எதை கற்றுத்தாரும்? ஜெபிக்க கற்றுத்தாரும் ஆண்டவரே. எனக்கு இங்கிலீஷ் பேச கற்றுத்தாரும் என்று கேட்கவில்லை, ஸ்போக்கன் இங்கிலீஷ் பேச கற்றுத்தாரும் என்று சொல்லி கேட்கவில்லை, ஸ்போக்கன் ஹிந்தி பேச கற்றுத்தாரும் என்று சொல்லி கேட்கவில்லை, உலகத்தின் காரியங்களை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொல்லி கற்றுத்தாரும் என்று சொல்லி கேட்கவில்லை. அவர்கள் கேட்டார்கள், ஆண்டவரே ஜெபிப்பதற்கு எனக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. ஆமென். Praise the Lord. ஆண்டவரே எப்படி ஜெபிக்க எனக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஆமென். என்ன கொடுக்கப்படும்? கூட கொடுக்கப்படும். ஆமென். கூட என்றால் என்ன? எக்ஸ்ட்ரா உனக்கு கொடுக்கப்படும். அப்படிதான் ராஜேந்திரன்? ஆமென். எக்ஸ்ட்ரா உனக்கு கொடுக்கப்படும், அடிஷனலா உனக்கு கொடுக்கப்படும். ஆமென். சாலமோன் கர்த்தரிடத்துல ஞானத்தை கேட்டான். திவ்யா, சாலமோன் கர்த்தரிடத்துல ஞானத்தை கேட்டான். தேவன் அவனுக்கு கேட்காத ஐஸ்வர்யத்தையும் தேவன் அடிஷனலாக உன்னை கொடுத்தார். ஆமென். இந்த நாள் எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆமென். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் குறிப்பிட்டு ஜெபிக்க எனக்கு பழக்கி தாரும் ஆண்டவரே. புதி குறிப்பிட்டு ஜெபிக்க வேண்டும். இந்த காரியத்திற்காக நான் ஜெபிக்கிறேன், என் கணவருக்காக ஜெபிக்கிறேன், என் மனைவிக்காக ஜெபிக்கிறேன். இப்படிப்பட்ட காரியம் என் குடும்பத்தில் நடக்க வேண்டும். ஆமென். எழுதி வைத்து ஜெபிக்க பழகிக் கொள்ளுங்கள். ஆமென். ஆண்டவர் சொல்கிறார், நீ எழுதி வைத்து ஆண்டவரே இந்த காரியம் எனக்கு நிச்சயமாக நடக்க வேண்டும் ஆண்டவரே, நீ செய்து எனக்கு தந்தாலுடைய நான் உம்மை விடமாட்டேன் என்று சொல்லி அவருடைய பாதத்தை இறுக பற்றி கொள்ளும் பொழுது என் தேவன் அதை செய்வார். ஆமென். அவைகளை செய்வேன் என்று சொல்லவில்லை. எல்லாம் சொல்லுங்க, அவைகளை செய்வேன் என்று சொல்லவில்லை, அதை செய்வேன். ஆமென். அதை செய்வேன், அதை செய்வேன், அதை செய்வேன். That I will do. ஆமென். அதை நான் நிச்சயமாக செய்வேன். ஆமென். ஹல்லேலூயா. என் தேவன் செய்ய வல்லவர். ஆமென். எல்லாம் சொல்லுங்க, என் தேவன் யார்? செய்ய வல்லவர். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் சர்வ வல்லவர். ஆனாலும் எல்லாவற்றையும் எனக்கு செய்வார். ஆனாலும் இந்த ஜூன் மாதத்துல நான் குறிப்பிட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் அல்லவா, அந்த காரியத்தை நிச்சயமாக செய்வார். ஆமென். வருகிற மாசங்களிலே, வருகிற ஜூன் மாத கடைசியில என் தேவன் என்னை சாட்சியாய் நிறுத்துவார். ஆமென். இந்த காரியத்தை நான் குறிப்பிட்டு ஜெபித்தேன், இந்த காரியத்தை குறிப்பிட்டு ஜெபித்தேன், என் தேவன் என் வாழ்க்கையிலே செய்தார் என்று சொல்லி சாட்சியாக நிற்கும்படியாக, ஆமென், சபையிலே சாட்சியாக நிற்கும்படியாக என் தேவன் பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென், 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 ஆமென். அதை செய்ய வல்லவர். ஆமென். அதை செய்ய வல்லவர், எனக்கு செய்ய வல்லவர், என் குடும்பத்திற்கு செய்ய வல்லவர், என் தேசத்திற்கு செய்ய வல்லவர். ஆமென். என் ஊழியத்திலே செய்ய என் தேவன் வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அவர் ஒவ்வொன்றிற்கும் ஸ்பெசிபிக்காக செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆமென். உண்டாகும் போன மாசத்துல பார்த்தோம், உண்டாகும் ஆசீர்வாதம், உரிய ஆசீர்வாதம், ஸ்பெசிபிக் ஆசீர்வாதம். ஆமென். இந்த நாட்களில் நல்லா சொல்லுங்க, ஒரு ஸ்பெசிபிக் பிரேயர். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். ஆமென். ஒரு ஸ்பெசிபிக், ஒரு குறிப்பிட்ட ஜெபத்தை நீங்க சொல்லி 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 ஜெபித்துக் கொண்டிருங்க. ஆமென். எல்லாத்துக்கும் ஜெபிக்கிறது நல்லது. ஆமென். ஆனால் குறிப்பிட்ட காரியங்களுக்காக குறிப்பிட்டு ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக தேவன் உங்கள் வாழ்க்கையில செய்வார்.
இன்னும் தேவை கிருபை.